Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் இடங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு மில்லு என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு அருமையான ஒரு குடோன் ஒன்று சேலுக்கு வந்துருக்குது. இந்த குடோனோட மற்றும் ஆஃபீஸ் ரூம் பாரு, இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஆஃபீஸ் ரூமு. இதோட அளவு விவரத்தை சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மெயின் குடோன் வந்து பார்த்தீங்கன்னா 170க்கு 40ங்க அளவு. இந்த ஆஃபீஸ் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 27க்கு 17ங்க. அதே மாதிரி குடோனுக்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 17க்கு 17 ரெஸ்ட் ரூமு. இது உள்ளே வரக்குண்டான பாதைங்க. உங்களுக்கு எல்லா வண்டியும் போய் வர அளவுக்கு அருமையான தடத்தை கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 7900 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பில்டிங்கோட அளவு வருதுங்க. 50 சென்ட் இடம் வந்துடுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இபி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புது பில்டிங்க. உங்களுக்கு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7-8 மாதம் தான் இருக்குது. இந்த குடோன் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கும் பெதப்பம்பட்டிக்கு சென்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடோன் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லொக்கேஷன் குடிமங்கலத்துக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துருங்க. இந்த 50 சென்ட்டு ப்ளஸ் வந்து குடோனு, ரெஸ்ட் ரூமு, ஆஃபீஸ் ரூமு, இது எல்லா வசதியோடையுமே இபி வசதி உள்ள தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு, லைட்டு எல்லாமே மாட்டி வச்சுருக்கிறாங்க. இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை 1.25 கோடி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு விலையை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாம். எல்லா செட்டப்புமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. புது பில்டிங்கு. கண்டிப்பாக ஒரு கார்மெண்ட்ஸு, ஒரு கம்பெனி, ஸ்பின்னிங் மில்லு, இது மாதிரி என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.